அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 17/7/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி. இன்றைக்கி கிழமை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி இரவு 9:03 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் பின்னிரவு, அதாவது நாளைக்கு காலையில் 3:12 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கேட்ட நட்சத்திரம் இருக்குது. இப்போது இன்றைக்கி நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. ஏகாதசி விரதம், பெருமாள் வழிபாடு, சுபமுகூர்த்த நாளாகவும் தான் இருக்குது. இன்றைக்கி சுப காரியங்களை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:04 சூரியன் மறைவு மாலை 6:42க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இப்போது ஏகாதசியில் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த திதி தான். முடிஞ்ச அளவுக்கு உழவு, விரதம், நகை, இடம் சம்மந்தமான விஷயங்களை செய்கிறது, சிற்பம் செய்ய சம்மந்தமான விஷயங்களை செய்கிறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. அதே மாதிரி திருமணம் செய்கிறதுக்கும் இந்த நாள் வந்து உகந்ததாக இருக்குது. இப்போது நான் கிழமையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சுமாரான ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்குது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு இன்றைக்கி வந்து விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து மேஷ ராசிக்கு சந்திராசிரமம் இருக்குது. இப்போது கிரக நிலைகள்லேயும் பெரிய மாற்றங்கள் கிடையாது. ஆடி மாதம் சூரியன் மட்டும் மாறி இருப்பார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்திருப்பார். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஆரோக்கியம், ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு திட்டம், கடக ராசிக்கு தடங்கள், சிம்ம ராசிக்கு ஆர்வம், கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு செலவு, விருச்சிக ராசிக்கு குழப்பம், தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு ஆராய்ச்சி, கும்ப ராசிக்கு இரக்கம், மீன ராசிக்கு சந்தோஷம். நாள் முழுக்க ஒரு சராசரி நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆடி பிறக்குது, நல்லபடியாக இருக்கட்டும்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கிற மாதிரி இருக்கும். மனசு கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும், அதாவது குறிப்பாக வேலை செய்யும் போதோ வண்டி ஓட்டும் போதோ கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பேசும்போது வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இனிமையாக பேசுறது இல்லை அமைதியாக போனீங்கன்னா நல்ல ஒரு பலனாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை வாய்ப்பு இழக்கிற மாதிரி கொஞ்சம் சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சில ஏமாற்றமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மன உறுதியை தைரியமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு ஏற்படுற மாதிரி இருக்குது. சூடான விவாதங்கள் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியை குறைச்சிக்காமல் அமைதியாக போனீங்கன்னா நாள் வந்து சுமாராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உங்களோட குழப்பமான மனநிலை காரணமாக பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பல்வலியோ தொண்டை வலியோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் செய்கிற செயல்களில், பேசும் வார்த்தைகளில், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுமையான நாளாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பொன்னான நாளாக தான் இருக்கும். தைரியமான உறுதியான அணுகுமுறை உங்ககிட்ட இருக்குது. உங்களோட டார்கெட் அடிக்கிறதுல வெற்றியும் வளர்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்குது. கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிச்சு விடுவீங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும். அதே மாதிரி பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்குற எண்ணம் முயற்சி வெற்றியை தர மாதிரி இருக்குது. ஆடம்பரமான பொருட்களை வீட்டுக்கு வாங்குற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக வாங்குறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட செயல்திறனில் நல்ல தரத்தையும் திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் உங்களோட செயல்பாடுகள் எல்லாமே பாராட்ட பெறக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் துணைக்கூட மகிழ்ச்சியான உணர்வுகளை துணையோட வெளிப்படுத்துகிற நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ஜாலியாக ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கும் சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான செயல்களில் ஒரு பேச்சுக்கு முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்கும். சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பயனுள்ள வகையில் இன்றைக்கி செலவு செய்கிறனால சந்தோஷமும் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்கி சேர்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தைரியம் காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு பொன்னான நாளோ இனிமையான நாளோ இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான நாளாக மாற்றி அமைக்கிறது, முடிவெடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சேமிக்கிறதுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. பசங்க வழியில் அனுகூலமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கிட்ட அன்பையும் பாராட்டியும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள்லேயே உங்களோட நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதை பார்த்தே உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமும் ஒரு மோட்டிவேஷனும் இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய நண்பர்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அவங்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லபடியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. எந்த ஒரு கவலையும் கிடையாது. அடுத்தவங்களோட கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு உங்களுக்கு உங்களோட வேலை அதுக்குண்டான பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக உங்களோட வேலைகளை இன்றைக்கி செய்யக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவான அணுகுமுறை மூலிமா துணக்கூட சுமூகமான உறவை பராமரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான மனநிலை, ஆரோக்கியமான உறவு, அதே மாதிரி மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்து உண்டான சேமிப்பு திட்டத்தில் சேமிச்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனாக இருக்கும். அதிக அளவில் வரவு இருந்ததுன்னா நீண்ட கால முதலீட்டில் பசங்களுக்காக சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட மன உறுதியும் தைரியமும் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. பல விஷயங்களில் பல சாதனைகளை பல காரியங்களை வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவுக்காரங்க கூட கொஞ்சம் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். சில சவால்களான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே தனிமையாக வெறுமையாக இருக்கிற மாதிரி உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. கூட யாரையாவது இருக்கிறது நல்லது.
இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் உறுதியான போக்கு தேவைப்படுது. அப்போ தான் உங்களோட பிரச்சனைகளை இன்றைக்கி நீங்கள் சமாளிக்க முடியும். உங்களோட அலட்சிய போக்கு பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்துலையும் இன்றைக்கி நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி உதவியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதனால் மனசு உடஞ்சி போகாதீங்க. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா அதில் ஒரு நல்ல பேர் கிடைக்கலனாலும் உங்களோட வேலைகளை சரியாக முடித்த மாதிரி இருக்கும். அதனால் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. அதனால் உறவு பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட உங்களோட உணர்ச்சி வசப்படத்தில் வெளிக்காட்டாமல் அவங்க கூட அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் செலவும் லாபமும் நஷ்டமும் சேர்ந்தே இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்புகளை இன்றைக்கி தவிர்க்க நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறதோ இருக்கிற பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டத்தை தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு பதட்டமான நாளாக தான் இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் சுமாராக இருக்கும். உடல்நிலையில் சோர்வும் சோம்பேறித்தனமும் இருக்கிற மாதிரி இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகளை ஓரளவுக்கு குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பசங்க உங்களோட குணம் அறிந்து நடந்துக்குவாங்க. வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி லாபம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் பதட்டம் இருக்கும். ஆனால் ஆன்மீக ஈடுபாடு மூலிமா அந்த சூழ்நிலையில் உங்களோட சில சுச்சுவேஷனில் திறமையாக சமாளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை சொன்ன நேரத்துக்கு முடிக்கணுன்னா கொஞ்சம் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பயனுள்ள யுக்திகளை கையாண்டு கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பேர் கிடைக்கலனாலும் பரவாயில்ல. இன்றைக்கி உங்களோட வேலைகள் சொன்ன மாதிரி சொன்னபடி சரியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஈகோவை ஒதுக்கி வைக்கிறது நல்லது. அது உறவில் நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பேசும்போது கவனமாக வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. வார்த்தைகளால் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவு ரெண்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வரவு இல்லைன்னா தேவையில்லாத இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை அக்கௌண்ட்டில் வச்சு டிரான்சாக்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா சளி சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி சிம்மராசிக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிறதுனால சில காரியங்களை சிதறல் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பவும் வருத்திக்காமல் நாளை கூலாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி நீங்கள் மன மகிழ்ச்சியோட சுறுசுறுப்போடவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல லாபம் நல்லபடியாக இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிற நாளாக தான் இருக்கும். எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. சுப காரியங்கள், பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சிறந்த மனசை ஆற்றலோடவும் கட்டுப்பாட்டோடவும் வச்சுக்கிற நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட குடும்பத்தோட பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு மனசுக்கு அமைதியாகவும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சொன்ன நேரத்துக்கு வேலைகளை முடிக்கிற சூழ்நிலை தான், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. அதனால் எந்த ஒரு வேலையும் நேரம் தாழ்த்தாமல் சொன்ன நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அழகாக ரெண்டு பேரும் இன்றைக்கி அனுசரணையாக போகிறதுனால நல்ல ஒரு இனிமையான நாளாக தான் இன்றைக்கி துணக்கூட இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்கிறது சந்தோஷத்தை தரும். அதே மாதிரி அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தோட இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாள், சந்தோஷமான நாளாக தான் போகுது. எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இன்றைக்கி நாளில் சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுத்து எதிர்காலத்துக்கு உண்டான நாளாக பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்பிக்கையோட உங்களை நீங்களே வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் உங்களோட டார்கெட்டு வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதட்டமும் உங்களோட இன்செக்யூர்ட் ஃபீலும் அதை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ண வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் இது வரைக்கும் எதிரிகளால் இருந்த தொல்லை கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் நேரத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உறுதியாக வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா தடைகளை சமாளித்து சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணியும் முன்னுரிமைப்படுத்தியும் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. அதன் மூலியமாகவே கருத்து வேறுபாடு ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்குது. அமைதியாக இருந்தீங்கன்னா இன்னமும் நல்லாவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளை பார்த்து பேசுனீங்கன்னா நல்லதாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சிங்கன்னா சுமூகமான ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து பணத்தை செலவை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வயிற்று வலி பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு சில குழப்பங்களும் சில பிரச்சனைகளும் சில சூழல்களும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. பொறுமையாக நாளாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியத்தை முடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடு குறையத்துக்கும் இன்றைக்கி வந்து ஒற்றுமை கூடவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளியூர் பயணங்களால் புதிய நட்பு உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா முறையான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நல்லாவே இருக்குது. பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா இன்றைக்கி மனநிலை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. அதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கவனமாக வேலைகளை செஞ்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பாராட்டு பெறலைன்னா கூட பரவாயில்ல, உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்கிறது சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை பராமரித்து சந்தோஷமான ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியாகவும் நல்லிணக்கமும் ஏற்படுத்திக்கிற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பேசும்போது மட்டும் பொறுமையாக பார்த்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதிகமான பொறுப்புகள் காரணமாக கொஞ்சம் சமாளிக்கிறது கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கண்காணிக்க வேண்டியது, கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன பதட்டம் இருக்குது. அதனால் முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா போதும், ஓய்வு எடுத்தாலே போதும், நல்ல ஒரு சாதகமான மனநிலையும் ஆரோக்கியமும் இருக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக பண விஷயத்துலேயும் ஆரோக்கியத்துலேயும். மற்றபடி மற்ற விஷயங்களில் நல்ல ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. வர்த்திக்காமல் நாளை இனிமையாக சிந்தித்து செயல்பட்டு கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு இருக்குது. அதனால் மனசில் பதட்டமும் கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போகிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. உங்களோட வேலைகளை செயல்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபம் கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப திங்க் பண்ணிக்காதீங்க, கேஷுவலாக கொண்டு போங்க. எடுக்கிற முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்றைக்கி பல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். கூட பிறந்தவங்க உங்களோட தேவையறிந்து உதவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேலை தாமதமாகிற மாதிரி இருக்குது. வேலைகளை கையாளும் போத பொறுமையான அணுகுமுறை தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலையை செய்ய வேண்டியது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நட்பாக அணுகுமுறை கொண்டு போனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு ஏட்டிக்கு போட்டிக்கு நின்னீங்கன்னா உரசலும் சச்சரவும் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து பொறுமையாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு குறைவாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை பதட்டப்படாமல் பணத்தை கவனமாக கையாண்டிங்கன்னா போதும். செலவுகளை கட்டுப்படுத்தினாலே போதும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக தலைவலி இருக்கிற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ பிரார்த்தனை செய்கிறதோ மனசுக்கு நல்ல ஒரு நன்மையாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ரொம்ப பதட்டமான ஒரு நாளாகவும் பொறுமை இழக்கிற நாளாகவும் இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் செல்ஃப் மோட்டிவேஷனும் இருந்ததுன்னா சாதகமான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் மன மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடப்பெறும். திருமண சுப காரியங்களில் கொஞ்சம் நல்ல அனுகூலமான முன்னேற்றங்கள் இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக இருந்து லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் தீரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு மன உறுதி இருக்குது. எந்த ஒரு உங்களோட செயல்களில் காரியங்களில் வெற்றி ஈஸியாக பெறக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட முன்னேற்றத்தை பார்த்து நீங்களே மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகள் வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்கும். உங்களோட செயல்திறனில் பிரதிபலித்து கூட வேலை செய்கிறவங்கள கிட்ட நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறதுக்கு நாள் நல்லா இருக்குது. அது மூலிமா பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான வார்த்தைகளும் நல்ல புரிதலையும் இன்றைக்கி துணைக்கூட மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷமான மனநிலையும் இனிமையான தருணங்களையும் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு வரவு இருக்குது, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. பொறுப்புக்காக செலவு செஞ்சாலும் ஒரு கட்டுக்குள்ளே இருந்ததுன்னா அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தில் இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்குது. சில நாள்களுக்கு பிறகு இந்த நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உங்களோட செயல்களில் பொறுமையும் நிதானமும் சந்தோஷமும் தன்னம்பிக்கையும் இருந்தாலே போதும். செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியும் குடும்பத்தில் சந்தோஷமும் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் இருக்கும். இன்றைக்கி ஸ்திரமான இலக்குகளை, அதாவது ஸ்டேபிளாக உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சிலருக்கு பார்த்திங்கன்னா இனிமையான தருணங்களை சந்திக்கிற நாளாகவும் இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் அமைதி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வளர்ச்சிக்கு குடும்பம் உதவுற மாதிரி இருக்கும். தொழில் விஷயமாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஒரு சிலருக்கு லாபம் அடைய வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை இடத்துல வெற்றிகரமான பலன்கள் உண்டு. புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. அது மூலிமா நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமான மனநிலையும் இருக்கும். வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி துணை கூட நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது மூலிமா நல்லுறவு வளரக்கூடிய நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர புரிதல் அதிகமாகிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்குண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி தர அளவில் பண வரவு இருக்குது. உங்களோட கடின உழைப்பு காரணமாக நீங்கள் ஊக்கத்தொகை வகையில் பணம் சம்பாதிக்கிற நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாமல் இந்த நாளில் சுறுசுறுப்பாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு பலனடையும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி ஏற்றங்கள் நிறைந்த நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுலையும் சந்தோஷத்துலேயும் ஆரோக்கியத்துலேயும் நல்லா பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை.
அடுத்தது கடைசி ராசின்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. வேலையில் தேவையில்லாத அலைச்சல் மனசு நிம்மதியை குறைக்கிற மாதிரி இருக்குது. பண வரவு இருந்தாலும் இன்றைக்கி வீட்டு தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு சிக்கனமாக செயல்பட வேண்டியது தான் அவசியமாக இருக்குது. இல்லைன்னா கடன்கள் அதிகமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. நண்பர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு உதவி கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட நாளை முழுசாக நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது. உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் வகையில் நெகட்டிவான பலன்கள் கிடைச்சதுன்னா அதை வந்து ஏமாற்றமாக எடுக்காதீங்க. அதை வச்சு ஒரு வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்பாக கொண்டு போங்க. இன்றைக்கி எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி எடுத்திங்கன்னா 1க்கு 2 முறை யோசித்து எடுக்கிறது நல்லது. நெகட்டிவ் தாட்ஸும் இன்செக்யூர்ட் ஃபீலையும் இன்றைக்கி தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது. இருந்தாலும் உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற வேலைகளை 1க்கு 2 முறை செக் பண்ணிக்கிட்டாலே போதும், சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட சிறந்த புரிதல் ஏற்படுத்துறதுக்கு கஷ்டம். அதனால் எரிச்சலான உணர்வுகளை இன்றைக்கி வீட்டில் காட்ட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்ல ஒரு பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கோபம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு யோகாவோ பிரார்த்தனை செய்கிறது சாதகமான பலனை தரும். ஆக மொத்தம் மீனராசி ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. பார்த்து அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு திரும்பவும் நன்றி. ரெகுலராக பாருங்கள். லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைக்கும். அதுக்கு உண்டான சப்ஸ்கிரிப்ஷனும் போடப்படும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லைனா வந்து பலன்கள் கேட்கறதுக்கோ சுய ஜாதகம் பார்க்கறதுக்கோ எங்ககிட்ட அணுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுய ஜாதகம் பார்த்து உங்களோட பிரச்சனைகளை ஒரு முறையாவது தீர்த்துக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல பலனை தரும். நன்றி, வணக்கம்.